நடிகர் நெப்போலியன் அவர்கள் மிகப்பெரிய அளவில் ஒரு நடிகர், அதற்கப்புறம் அரசியல் பிரமுகர், தொழிலதிபர் அப்படின்னு பல திறமைகளை தனக்குள்ளே வச்சுக்கிட்டவர். குறிப்பாக சொல்லணும்னா தன்னுடைய மூத்த மகனினுடைய உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால அமெரிக்கா போய் அவரை ட்ரீட்மெண்ட் செய்யணும்னு போனார். ஆனால் அங்கே இருந்தால் தான் தன்னுடைய பையனுக்கு ட்ரீட்மெண்ட்டே பண்ண முடியும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு நெப்போலியன் அவர்கள் தமிழ்நாடு திரும்பவே இல்லை. ஒரு நல்ல அரசியல்வாதி, நடிகர் அப்படின்னு எவ்வளவோ விஷயங்கள் அவர் கூட இருந்தாலும் கூட தன்னுடைய மகன் தான் அவருக்கு பெரிதாக தெரிந்தார். அதனாலேயே அவர் அங்கேயே செட்டில் ஆகிட்டார். அமெரிக்காவில் இருந்ததுக்கு அப்புறமாக இப்போ தன்னுடைய மகனுக்கு 24 வயதாகுது அப்படின்னதுமே திருமணம் பண்ணி வைக்கணும், தன்னுடைய மகனை தனக்கு அப்புறம் பார்த்துக்கக்கூடிய ஒரு நம்பிக்கையான ஆள் வேணும் அப்படின்னு இருவருமே யோசித்து பேசி அதற்கப்புறம் தான் இந்த முடிவை எடுத்திருக்காங்க. குறிப்பாக தமிழ்நாட்டு பெண் தான் வேணும் அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறாங்க. அப்போ தான் அக்ஷயா அவர்களை திருமணம் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு சொல்லி பேசி நிச்சயதார்த்தம் எல்லாம் முடிஞ்சு ரொம்பவே அதுவே வந்து பார்த்திங்கன்னா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. அவங்களுடைய வீட்டில் என்ன நடந்தாலும் அதை வீடியோவாக நெப்போலியன் அவர்கள் வெளியிட்டுருவார். தன்னுடைய மகனை விட்டுட்டு அமெரிக்கா இருக்க வச்சுட்டு அதற்கப்புறம் திருநெல்வேலி வந்து எல்லோருமே வந்து அவங்களுடைய நிச்சயதார்த்தத்தை முடிச்சுட்டாங்க. ஏகப்பட்ட விமர்சனங்கள் வந்தாலும் அதையெல்லாம் தடுத்து நிறுத்தி அதற்கு பதிலடி கொடுக்கக்கூடிய வகையில் இந்த திருமணத்தை நல்லா பண்ணி முடிச்சிட்டார் நெப்போலியன் அவர்கள். பல திரைப்பிரபலங்கள் கலந்துக்கிட்டாங்க. இப்போது திருமணத்தில் கலந்துக்க முடியாத, ஜப்பான் வர முடியாத தன்னுடைய நண்பர்கள் உறவினர்களுக்காக மலேசியாவில் இரட்டை கோபுரத்தில் ஒரு ரொம்ப சாதாரணமாக இருக்கக்கூடிய ஒரு ஸ்டார் ஹோட்டலில் திருமண வரவேற்பு வச்சிருக்கிறாரு. அதில் 200க்கும் மேற்பட்ட வகையான உணவு வகைகள் இருந்திருக்கான். வரக்கூடிய எல்லோருமே திருப்தியாக சாப்பிடணும்னு சைவம் அசைவம் அப்படின்னு இரண்டையுமே வந்து ரெடி பண்ணி வச்சிருக்கிறாரு நெப்போலியன் அவர்கள். இப்போ தன்னுடைய மகன் மற்றும் மருமகளை வாழ்த்துறதுக்காக வந்த எல்லோருமே சூப்பராக கவனித்து அனுப்பியிருக்கிறாரு நெப்போலியன் அவர்கள். இப்போ இந்த விஷயம் ரொம்பவே சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வந்துட்டுருக்கு. இப்படிப்பட்ட ஒரு அப்பா எல்லாருக்கும் கிடைச்சா நல்லா இருக்குமே அப்படின்னு எல்லோருமே ஏங்கக்கூடிய வகையில் தான் நெப்போலியன் அவர்கள் தன்னுடைய கடமையை செஞ்சு வந்துட்டுருக்காரு. தன்னுடைய எதிர்காலம், தன்னுடைய வந்து பிடிச்ச ஒரு துறை அப்படின்றதையும் தாண்டி தன் மகன் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டில் இருந்து அவர் அமெரிக்கா வந்துட்டார். இந்த குணமே பொதுவாக யாருக்குமே அவ்வளவு எளிதாக வந்து விடாது. அப்படி வந்து இப்போ நெப்போலியன் அவர்கள் செஞ்சிருக்கிறது மிகப்பெரிய அளவில் இப்போ எல்லோராலையுமே பேசப்பட்டு வந்துட்டுருக்கு. இப்படி ஒரு அப்பா கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு தனுஷ் அவர்களை எல்லோருமே வாழ்த்தி வந்துட்டுருக்காங்க. நம்மளுடைய சார்பாக வந்து பார்த்தோம்னா நல்லபடியாக அவங்க 100 ஆண்டுகள் வாழணும்னு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி அப்படின்றத மறக்காமல் கீழே இருக்கக்கூடிய கமெண்ட்டில் சொல்லுங்கள்.